எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பின் இருபத்தி நான்காவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை அம்பை அவர்கள் எழுதிய அம்மா ஒரு கொலை செய்தால். இந்த கதை ஒரு பதின்பருவ பெண் பருவம் அடைகிறாள். அவள் அவ அவள் தன்னுடைய அம்மாவை எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கிறாள். அம்மா வந்தாரா, வந்து என்ன செய்தார், அவளுடைய எதிர்பார்ப்புகள் என்னவானது என்பதை பற்றின கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் ஒரு சின்ன பெண் இருக்கிறா. அவளுடைய அம்மா வந்து அவளுக்கு எல்லாமுமா இருக்கிறாங்க. அவளுக்கு தான் நம்பிக்கை கொடுக்கறது, தைரியம் கொடுக்கறது. அம்மா வந்து அவளுக்கு எப்பவுமே எப்படின்னா ஒரு தேவதை மாதிரி தான் காட்சி தருவாங்க. அம்மா செய்யற செயல்கள் எல்லாமும் அப்படிதான் இருக்கும். அம்மா அந்த பெண் இருக்கிறா இல்லையா, சின்ன பெண், அந்த பெண் வந்து பாக்குறதுக்கு எப்படி இருப்பானா, ஒரு பதிமூணு வயது பெண். அவ வந்து பாக்குறதுக்கு ஒரு கருமையான நிறத்தோட, ஆனா அழகான முகம், வட்ட முகம், அழகா இருப்பா பாக்குறதுக்கு. உடல் வாகுமே அழகா இருக்கும். ஒரு பெண்ணுக்கான நல்ல உடல் வாகு இருக்கும் அந்த பெண்ணுக்கு. அப்படி இருப்பா. அவளுக்கு வந்து ஒரு அக்காவும் அம்மாவும் இருக்கிறாங்க. அப்பா இருக்கிறாரு. அக்கா வந்து அக்காவும் சரி அம்மாவும் சரி பாக்குறதுக்கு அழகாகவும் இருப்பாங்க, உடல்வாகாவும் இருப்பாங்க, சிவப்பு நிறமாவும் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும்போது இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் கருப்பா இருப்பா. ஆனா ரொம்ப அழகு. ரெண்டு எல்லாருமே ரொம்ப அழகா தான் இருப்பாங்க. இப்ப ஒரு நாள் அம்மா வந்து வீட்டுக்கு வெளியே தண்ணி வைக்கிறதுக்காக, சுடு தண்ணி வைக்கிறதுக்காக விறகு வச்சு எரிய வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்த்தா அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மாவை ரசிக்கிறா. எப்படி ரசிக்கிறான்னா, அவங்க அம்மாவுடைய கூந்தல் வந்து அந்த கீழே வரைக்கும் இருக்கும், முட்டி வரைக்கும் இருக்கும். அதோடைய லென்த்தை அப்படியே இப்படி வச்சுட்டு அந்த நெருப்பை எரிய வைக்கும் போது பாக்குறதுக்கு அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, அந்த நெருப்பின் தேவதை மாதிரி தெரியுறாங்க அவ கண்ணுக்கு. அவங்க வச்சிருக்கிற பொட்டு, அவங்களுடைய கூந்தலுடைய நீளம், அந்த நெருப்புடைய ஜுவாலை, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு தேவதையே வந்து கீழே இருக்கிற மாதிரி தெரியுறாங்க அம்மா. அப்ப யோசிக்கிற அம்மா எவ்வளவு அழகு, அம்மா உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க அந்த மாதிரி யோசிக்கிறா. அஹ் அப்புறம் ஒரு நாள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அம்மா வீட்டுல பூஜை நடக்குது. அக்னியே சுவாகா அக்னியே சுவாகான்னு சொல்லிட்டு அந்த இதுல எல்லாமே போட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா வந்து ஆப்போசிட்ல உட்காந்துருக்கிறாங்க. அவங்க வச்சிருந்த அந்த வட்ட குங்குமம், அவங்க நெத்தியில வச்சிருந்த திலகம், அவங்களுடைய முகம், அந்த முடி, இது எல்லாமே இருக்கும்போது அப்பவும் அவ என்ன நினைக்கிறான்னா, அம்மா உண்மையிலே ஒரு தேவதை தான். அஹ் எப்போ எப்ப பார்த்தாலும் அம்மா வந்து அந்த நெருப்புடைய இதுவே இருக்கு அம்மா கிட்ட. அம்மா வந்து அவங்களுடைய சொற்களாலும் இதுவாலும் த எப்படின்னா ஒரு அச நெருப்பு வந்து எப்படி ஒரு அசுத்தத்தை வந்து நீக்கி இந்த சுத்தமா இது பண்ணுதோ, அதே மாதிரி அம்மா வந்து அவங்களுடைய வார்த்தைகளாலும் அவங்களுடைய வாழைத்தண்டு கைகளாலும் பேசும் வார்த்தை தொனி இது எல்லாமே வந்து அவங்க அசுத்தத்தை நீக்கி நம்மளுக்குள்ள ஒரு சுத்தத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த மாதிரி தான் அவளுக்கு இருக்கும். அம்மா வந்து எப்பவுமே அவளுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுற கேரக்டர், தைரியம் கொடுக்குற கேரக்டரா தான் இருப்பாங்க. இந்த இது இதுல அவ ரொம்ப சந்தோஷப்படுவான், அம்மா அம்மா நம்மளுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய தங்கையின் மகளுக்கு வந்து பெண் பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு ஊருக்கு போகணும், நான் ஒரு வாரம் இருக்க மாட்டேன், நீங்க ரெண்டு பேரும் இருங்கன்னு சொல்லிட்டு அக்கா கல்யாணி கிட்டையும் அப்பா கிட்டையும் இந்த சின்ன பெண்ணை விட்டுட்டு போறாங்க. அவங்க ஒரு வாரம் ஊருக்கு போயிடுறாங்க. இப்போ போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அடுத்த நாள் தீபாவளி. தீபாவளிக்கு வந்து அம்மா ஆல்ரெடி அந்த பெண்ணுக்கு வந்து நல்ல ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு போறாங்க.
போ போகும் போகிறதுக்கு முன்னாடி என்னன்னா, ஒரு நாள் வந்து அவ கொஞ்ச நாள் கழிச்சு கேட்பா, அம்மா பருவம்னா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து ஒரு அம்மா கிட்ட ஒரு அமைதியும் மௌனமும் நிலவ ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய முகமும் மாறிடும். அஹ் அதெல்லாம் நோக்கு எதுக்குடி அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்படியே சின்ன பெண்ணா எப்பவுமே பாவாடையை காத்துல ஆட விட்டுட்டு இப்படி எப்படி ஓடி சுட்டி பெண்ணா நீ இப்ப எப்படி இருக்கிறியோ அப்படியே இருடியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அஹ் சொல்றாங்க. இப்போ தீபாவளியும் வந்துடுச்சு. அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. தீபாவளி வந்துடுச்சு. தீபாவளி அன்னைக்கு காலையில அம்மா தைச்சு வச்ச அந்த வெல்வெட் சட்டை போட்டுக்கிட்டு கீழே வந்து ஒரு பாவாடை இருக்கும், கத்திரிப்பூ கலர் பாவாடை வெள்ளையில, அதை போட்டு அவ நல்லா சந்தோஷமா ரெடி ஆகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருப்பா. காலையில எந்திரிச்ச உடனே அக்கா கல்யாணி வந்து அவளை குளிப்பாட்டுறதுக்காக, வாடி உன்னை குளிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லுவா. எதுக்கு நீ இவ்வளோ காலையில என்ன குளிப்பாட்டுற, பாரு இருளே போகல, எல்லாமே வெளிச்சமா இருக்கு, வெளிச்சமே வரல, இருளாவே இருக்கு அப்படின்னு சொல்றா. அப்ப வந்து என்ன சொல்றான்னா, ஆமா ஆமா நான் இப்போ உன்னை குளிப்பாட்டிட்டு நான் அப்புறமா நான் குளிக்கணும், பதிமூணு வயசாச்சு இன்னும் உனக்கு குளிக்க கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய தங்கை வந்து எப்படின்னா கோவமா அந்த ஒரு தேங்காய் நார் உரிப்பாங்கல்ல அந்த மாதிரி கோவமா அந்த குழந்தைய வந்து அவ குளிப்பாட்டுறா. குளிப்பாட்டிட்டு நீ போயிட்டு நீ ரெடி ஆகிக்கோ, நான் இனிமேல் பாத்துக்கிறேன், உன்னுடைய அலமாரியில உன்னுடைய ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லி அக்கா கல்யாணி கோவமா சொல்றா. அவளுடைய குளிப்பாட்டும் போது ஆஹ் அவளுக்கு என்ன தோணுன்னா, ஒரு முறை அம்மாவும் அவளும் அவ அம்மா அவளை குளிப்பாட்டும் போது அவளுடைய அம்மா வந்து அந்த சேரீயை இப்படி மேல தூக்கி சொருகி இருப்பாங்க. அம்மாவுடைய கால்கள் வந்து ரொம்ப அழகா இருக்கும், வெள்ளையா நல்ல நிறமா இருக்கும். அதுல வந்து அந்த பச்சை நரம்புகள் ஓடுறதெல்லாம் தெரியும். அப்ப இவ சொல்லுவா, அம்மா உங்க கால் எவ்வளவு அழகா இருக்குது, நீங்க எவ்வளவு கலரா இருக்கீங்க, ஏம்மா நான் மட்டும் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்பா. உனக்கு என்னடி தங்கம், நீ அவ்வளவு அழகுடா அம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அவளை சந்தோஷப்படுத்துவாங்க. உன்னுடைய நிறத்துக்கும் உன்னுடைய உடல் வாகுக்கும் நீ எவ்வளவு அழகா இருக்கிற தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவளுக்கு ஞாபகம் வரும் அந்த அந்த அக்கா குளிப்பாட்டும் போது. அப்படியே அம்மா இருந்தா நல்லா இருக்குமே இந்த முக்கியமான தீபாவளி நாள்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா போய் அம்மா தைச்சு வச்ச அந்த சட்டையை வந்து போட்டுப்பா. ஏன்னா குழந்தைங்களுக்கு எப்பவுமே ஒண்ணு இருக்கும், புது ட்ரெஸ்னா நம்ம உடனே போட்டு பார்க்கணும்னு. இவளும் போய் ஆசையா அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுப்பா. போட்டுட்டு ரெடி ஆயிட்டு எப்பவுமே செண்பக பூக்கள் அவங்க வெளியில வந்து மரத்துல இருக்கும், அதை வந்து இவ பறிக்கிறதுக்காக மரத்துல ஏறி பறிச்சு எடுத்துட்டு வந்து கொடுப்பா. அம்மா வந்து அதை சாமிக்கு போடுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. இன்னைக்கு அம்மா இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே செண்பக பூ பறிச்சு இது பண்றா. அப்ப வந்து பட்டாசு திடீர்னு பட்டாசு வெடிக்கிற சத்தம் கேக்குது. பட்டாசு வெடிக்கிற சத்தம் கேட்டதும் தன்னுடைய பட்டாசுகளை வெடிக்கிறதுக்காக அந்த சின்ன பொண்ணு வந்து என்ன பண்றான்னா மரத்துல இருந்து கீழே குதிக்கிறா. அந்த பூக்கள் எல்லாம் கீழே சிதறிடுது. அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு வரும்போது பாக்குறா, கீழே குனிஞ்சு பாக்குறா, அவளுடைய பாவாடை அந்த வெள்ளை கத்திரிப்பு கலர் போட்டிருந்த ட்ரெஸ்ல வந்து அஹ் சில கரைகள்லாம் தெரியுது அவளுக்கு. பார்க்கும்போது ஏதோ ஏதோ ஆயிடுச்சு, ஏதோ அழுக்காயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ உள்ள அக்கா அக்கா கல்லூஸ் கல்லூஸ், அவங்க அக்கா பேரு கல்யாணி, அதனால அவ கல்லூஸ்ன்னு கூப்பிடுவா. கல்லூஸ் கல்லூஸ் இங்க வாயேன் பாரு, இங்க பாருடி நான் புது பாவாடையெல்லாம் அழுக்காக்கிட்டேனே, அம்மா வந்தா திட்டுவாளா அப்படின்னு சொல்லி கேட்பா. பாவமா இன்னசென்ட்டா.
அவ அவங்க அக்கா அந்த குழந்தைய பார்த்தோன்னே அவளுடைய முகமே மாறிடும். அப்பா ஒரு நிமிஷம் இங்க வாங்கலேன்ப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு உள்ள ஓடிடுவா. அவ கையில இருந்த பூவையும் வாங்கல, அவ க அவளுடைய அவளுக்கு என்னாச்சுன்னு சொல்லல. எதுக்காக இப்ப அக்கா இப்படி ஓடுறா, என்னை பார்த்த ஏதோ உம் பதறி போய் என்னை ப தீண்டத்தகாதவங்க மாதிரி பார்த்துட்டு ஓடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாயிடும் அந்த பொண்ணுக்கு. அப்ப பார்த்துட்டே இருப்பா. அப்பா வந்ததும் சரி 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 போய் குளிப்பாட்டி ரெடி பண்ணுங்கம்மா, அம்மாவுக்கு ஒரு லெட்டர் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, அம்மா இனிமேல் வந்து நீ பாத்ரூம்லயே நீ குளிச்சு நீயே தான் குளிச்சுக்கணும், உன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் நீ பாத்ரூம்லயே தான் மாத்திக்கணும் சரியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்ற மாதிரி கேளு, அசட்டுத்தனமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. கல்யாணி வந்து கூட்டிட்டு வந்து பக்கத்து வீட்டு மாமியும் கூட்டிட்டு வந்துடுறா. கூட்டிட்டு வந்து தன்னுடைய தங்கையை குளிப்பாட்டி அவளை ரெடி பண்ணி இது பண்றாங்க. அப்ப வந்து மாமி வந்து சொ சொல்றாங்க, அவ அழுதுகிட்டே இருக்கிறா, எனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு தன்னுடைய முட்டி மேல கால் வச்சு முட்டி மேல தலையை வச்சு இப்படி அழுதுட்டே இருக்கிறா. அந்த மாமி சொல்றாங்க, ஏ இந்த லோகத்துல உனக்கு மட்டும் மாடி நடக்குது, இது எல்லா பொம்பளைகளுக்கும் நடக்கிறது தான், இதுக்கேண்டி நீ வருத்தப்படுற அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு ஆஹ் இனிமேல் இந்த அசட்டு அசட்டுத்தனமா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, இனி இந்த ஆட்டம் போடுவிய ஆட்டம் அதெல்லாம் எப்படி நீ போடுறேன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவளுக்கு இன்னும் தன்னை யாரோ ரொம்ப மட்டுப்படுத்திட்ட மாதிரியும் தனக்கு என்னமோ ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்றோம் நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னே அவளுக்கு புரிய மாட்டேங்குது. தன்னுடைய அம்மாவை தேடி அவ ரொம்ப ஃபீல் பண்றா. ஏன்னா அங்க இருக்கிற எல்லாருமே அவகிட்ட ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி பிஹேவ் பண்றாங்க. தனக்கு என்ன நடக்குதுன்னு யாரும் சொல்லவும் மாட்றாங்க. எல்லாரும் வராங்க போறாங்க. பெண்கள் எல்லாமே வந்து அவங்க அப்பா கிட்ட பேசும்போது வாயில ஒரு துணி வச்சுட்டு அப்படி பேசுறாங்க. ஒரு ஒரு மெல்லிய குரல்ல சத்தமே போடாம மெதுவா பேசுவாங்களே அந்த மாதிரி பேசுறாங்க. என்ன நடக்குது என்ன சுத்தி, ஏன் எல்லாரும் இப்படி பேசுறாங்க, என்ன என்னதான் நடக்குது அப்படின்னு அவளால புரிஞ்சிக்கவும் முடியல. அந்த சூழ்நிலையில இருந்து உனக்கு ஒண்ணுமே நடக்கலமா, இது எல்லாமே இயற்கை தான், நீ நல்லா இருக்கிற, நீ இன்னும் மேலும் மேலும் அழகாவ, உனக்கு உடல்ல சில மாற்றங்கள் வரும், இப்படி யாராவது ஏதாவது சொல் பாசிட்டிவா ஏதாவது சொல்ல மாட்டாங்களா, அம்மா எங்க அம்மா இருந்தா இதெல்லாம் சொல்லியிருப்பாங்களே எனக்கு, எனக்கு என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அது அம்மாவை நினைச்சு அந்த சூழ்நிலையை நினைச்சு ரொம்ப மனசுடைஞ்சு இருக்கிறா. இப்படியே ஆறு நாட்களும் போயிடுது. ஆறாவது நாள் ஸ்கூலுக்கு போறா. ஸ்கூலுக்கு போகும்போது அக்கா சொல்லி அனுப்புறா, ஏய் உனக்கு ஏதாவது உனக்கு என்ன ஆச்சு, நீ ஏன் அஞ்சு நாள் ஸ்கூலுக்கு வரலன்னு யாராவது கேட்டாங்கன்னா எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துருடி அப்படின்னு சொல்லி அனுப்புறா. ஒண்ணுமே அவளுக்கு புரியல. ஆனா போனோடனே ஃபர்ஸ்ட் கிளாஸே அவளுக்கு கேம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அவளுக்கு அந்த விளையாட்டுல ஒரு விருப்பமே இல்லை. எப்பவுமே துரு துருன்னு ஆஹ் சுட்டித்தனமா ஓடிட்டு இருக்கிற பொண்ணு வந்து இப்போ விருப்பமே இல்லாம ஒரு அமைதியா உட்கார்ந்துருக்கிறா. அந்த மரத்துல இருக்கிற பழுத்த இலைகள்லாம் அப்படியே கீழே விழுது. அதை பார்த்துட்டு இந்த இலை மாதிரி நானும் ஆயிட்டனோ, எல்லாருமே என்ன ஒரு மாதிரி வெறுப்போட பாக்குற மாதிரி இருக்கே, என்னை சுத்தி எல்லாமே ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு செயல்களாவே நடக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறா. வீட்டுக்கு போக வேண்டிய டைம் ஆகியும் அவ போகவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு அவ வீட்டுக்கு போகும்போது அவங்க அக்கா கல்யாணி கேக்குறா, எங்கடி போய் தொலைஞ்ச, இவ்வளவு நேரம் ஆளே காணோம் அப்படின்னு சொன்னோடனே நான் ஸ்கூல்ல தான் இருந்தேன் அப்படி சொல்றா. ஸ்கூல்ல நீ இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த, நீ தனியாவா இருந்த அப்படின்னு. ஆமா, மரத்துல த மரத்துக்கு கீழே தனியா தான் உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றா. உனக்கு என்ன பைத்தியமா, நீ என்ன சின்ன பிள்ளையா, இப்ப ம மரத்துக்கு கீழே தனியா உட்காந்துட்டு இருந்தேன்னு சொல்றதுக்கு அப்படின்னு சொன்னோடனே அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. உம் உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னடி பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறா. உடனே அவளுடைய அந்த ஸ்கூல் பேக்கை தூக்கி வீசிட்டு காது ரெண்டுத்துலயும் கை வச்சுட்டு, எனக்கு ஒன்னும் ஆகாது, நான் நல்லா தான் இருப்பேன், எனக்கு அம்மா வேணும் அம்மா வேணும் அப்படின்னு கத்துறா. ஆஹ் அப்ப வந்து அப்பாவும் அந்த அக்கா கல்யாணியும் அவளை ஒரு மாதிரி பாக்குறாங்க, இந்த பொண்ணுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த பேக் எல்லாம் வச்சுட்டு ஸ்கூல் பேக் எல்லாம் வச்சுட்டு மாடிக்கு போயிட்டு அங்க ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு எனக்கு அப்பாவையும் அம்மாவையும் அந்த மாமியும் பார்க்க பிடி அப்பாவையும் அக்காவையும் அந்த மாமியும் பாக்குறதுக்கு எனக்கு சுத்தமா பிடிக்கல, என்னுடைய அம்மா எப்ப வருவாங்க, எங்க அம்மா வந்தாதான் நல்லா இருக்கும், என்னுடைய உலகமே அம்மா தான், அம்மா வந்து என்னைய மன என்னுடைய மனசுல இருக்கிற கஷ்டத்தை எல்லாமே கேட்கணும், அஹ் நான் ஒரு இருள்ல இருக்கிற மாதிரி இருக்கு, என்னை சுத்தி ஒரு ரத்த ஆறு ஓடுற மாதிரி இருக்கு, இவங்க பேசுறது எல்லாமே எனக்கு வந்து ஒரு பயத்தை உண்டாக்குற ஒரு சத்தமாவும் ஒளியாவும் ஓலமாவும் இருக்கு, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவ யோசிச்சுக்கிட்டே இருக்கிறா. எப்படியோ ஏழாவது நாளும் வந்துருது. அம்மாவும் வந்துடுறாங்க. அம்மா வந்து அன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னா ஒரு பச்சை நிற புடவை கட்டி அழகா இருக்கிறாங்க வழக்கம் போல. உள்ள வந்ததும் அம்மா வந்துட்டாங்கன்னு இவ சந்தோஷமா ஓடி வரா. அப்ப வந்து அம்மா அப்பா வந்து அம்மா கிட்ட கேக்குறாங்க, உன்னுடைய தங்கை ரா தங்கை மகள் ராதுக்கு பெண் பார்க்க வந்தாங்களே என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது, படுபாவி, பொண்ணு கருப்பா இருக்காளா, லட்சணமா இருக்காளா, நல்லா படிச்சிருக்கிறாளா, வேலைக்கு போறாளா, ஆஹ் அவளுடைய குணம் என்ன, எப்படி பார்க்காம பொண்ணு கருப்பா இருக்கிறான்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போ கோச்சிக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே உள்ள போறாங்க. அப்ப சொல்லும் போது உன்னுடைய தங்கை என்ன சொன்னா அப்படின்னா, அவ ஒரே வருத்தப்படுறா, தன்னுடைய பெண் வந்து இப்படி கருப்பா இருக்கிறாளே, எப்படி அவளை திருமணம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு ஒரே புலம்பலா இருக்கு, ஒரே அழு அழு அழுவுறா அவ தன்னுடைய மகளை வாழ்க்கையை நினைச்சு அப்படின்னு சொல்றா. உம் அப்படி சொல்லும் போது அம்மா சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க, ஐயோ நம்மளுக்கும் ஒரு குழந்தை கருப்பா இருக்கே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த நேரமா பார்த்து அந்த பொண்ணு வந்து அங்க அம்மா முன்னாடி நிக்கிறா. எப்பவுமே அந்த வசீகரமான முகம், நீ அழகா இருப்ப, நீ உன்னுடைய உடல்வாகு அழகா இருக்கு, நீ நல்லா இருப்ப, உன்னுடைய அஹ் நீ உன்னுடைய எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற அம்மா வந்து அப்ப பார்த்ததும் அஹ் என்னமோ யோசிச்சுட்டு, என்னடி எளவு அவசரம் உனக்கு, இவ்வளவு சீக்கிரம் இதுக்கு இதுவாயிட்ட அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அந்த பொண்ணோட மனசு அப்படியே நொறுங்கி போயிடுது. அஹ் தனக்கு ஆதரவா இருப்பாங்க, தன்னுடைய தன்னுடைய மனதுல எழுற சந்தேகத்தெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, தனக்கு ஒண்ணுமே ஆகலம்மா, நீ நல்லா இருக்கிற அப்படின்னு அம்மா சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்த அவளுக்கு இப்படி அம்மா வந்து கேட்டதும் அவளுக்கு ஒரே குழப்பமாயிடுது, கஷ்டமாயிடுது. அப்படியே உள்ள போயிடுறா.
அப்படியே இந்த கதையை அவங்க முடிச்சிடுறாங்க. இந்த கதையை வந்து எப்படி முடிச்சிருப்பாங்கன்னா, அம்பை அவர்கள் எப்பவுமே அந்த பொண்ணு வந்து தன்னுடைய அம்மாவை வந்து நெருப்போட நெருப்போட தான் கம்பேர் பண்ணியிருப்பா எல்லாத்துலயும். அப்போ தே தேவதையா தெரிஞ்சிருப்பாங்க அந்த அம்மா. இப்ப அவங்க பேசின அந்த குரலும் அவங்க முகமும் அந்த அவங்களுடைய கண்களும் அவங்களுடைய பாவனைகளும் அவளுக்கு எப்படி இருக்குன்னா, பல கத்திகளை எடுத்து வந்து அந்த அம்மாவின் கற் கற்பனையா அவ ஒரு தேவதை கதாபாத்திரமா வச்சிருந்திருப்பால, அதை எல்லாத்தையுமே குத்தி கொலை செஞ்ச மாதிரி இருக்கு. இதைதான் அம்மா ஒரு கொலை செய்தான்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்னு என்னன்னா, அம்மா வந்து எப்பவுமே நெருப்போட கம்பேர் பண்ணி அம்மா வந்து அக்னி, அவங்க வந்து அசுத்தத்தை எல்லாமே போக்கி நல்லதா கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அவளுக்கு அஹ் அவளுடைய எண்ணங்கள் இது எல்லாத்தையுமே, அதாவது எண்ணங்கள் இது எல்லாமே அவங்க எப்படி சொல்றாங்கன்னா ஒரு பூக்களும் மொட்டுக்களுமா அப்படி சொல்றாங்க. அஹ் ஒரு கொ ஒரு பதின்பருவ பெண்ணுக்கு இருந்து ப பருவம் அடைந்த ஒரு பெண்ணுக்கு வந்து இருக்கிற ஒரு சந்தேகங்கள் குழப்பங்கள் எல்லாமே அவங்க வந்து ஒரு மொட்டு பூ அப்படி சொல்றாங்க. அது எல்லாத்தையுமே அந்த நெருப்புல போட்டு பொசுக்குன மாதிரி அம்மாவுடைய வார்த்தைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே தோணும், அம்மா ஏன் அப்படி பண்ணாங்க, இந்த குழந்தைக்கு அவங்க சொல்லியிருக்கலாமே பொறுமையா, அஹ் அம்மா தான் எப்பயுமே அவளை பாசிட்டிவா சொல்லுவாங்க, அவ கருப்பா இருந்தாலும் நீ அழகா இருக்கிறடா அம்மா, உனக்கு ஒண்ணும் இல்லை, நீ இது இயற்கை, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இப்ப அம்மாவே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படி அப்படின்னு நம்மளுக்கே தோணும். அம்மா ஏன் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு யோசிச்சு பார்த்தா, அவங்களுடைய தங்கை மகள் ராதுக்கு கல்யாணம் ஆகாம போயிடுச்சு. இப்போ பொன் பார்க்க வந்து அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க இல்லையா, கருப்பா இருக்கிறதால. எங்க தன்னுடைய மகளுக்கும் இந்த மாதிரி ஆகிடுமோன்ற ஒரு அஹ் ஒரு காழ்ப்புணர்ச்சியிலயும் ஒரு ஃபீலிங்லயும் தான் அவங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அஹ் அது இல்லாம வந்து அம்மாக்கு வந்து தன்னுடைய மகளை ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த சமுதாயம் வந்து இந்த மாதிரி கருப்பானவங்க வேணாம், அவங்கள இந்த சமுதாயம் கருப்பானவங்க மேல திணிக்கிற ஒரு விஷயம், அவங்கள ரிஜெக்ட் பண்றது, இதெல்லாம் தான் அம்மாவை இந்த மாதிரி ஒரு மனநிலைமை கொண்டு வந்திருக்கும். ஆனா அம்மா அப்போதான் அந்த மாதிரி பேசியிருப்பாங்களே தவிர அம்மா தன்னுடைய பிள்ளைக்கு சமாதானப்படுத்தி இருப்பாங்க அதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். மேலும் இந்த மாதிரி வந்து அந்தந்த வயதுல என்னென்ன சொல்லி கொடுக்கணுமோ அதை தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு வந்து அவங்க முன்னாடியே சொல்லி கொடுத்திருந்தா அந்த பெண் இவ்வளவு பதட்டமாயிருக்க மாட்டா, தனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம பயந்திருக்க மாட்டா. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு அம்மாவோ தன்னுடைய அது அவங்க அம்மா இல்லாத சூழ்நிலையில அவங்களுடைய சுற்றத்தாரோ இதை வந்து பொறுமையாவும் தெளிவாகவும் அந்த பெண் குழந்தைகிட்ட அதை சொல்லி தரணும். இது இயற்கையான ஒரு விஷயன்றதான்றத இது எல்லாமே நம்ம சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்லயும் இருக்கிற மக்களும் தான் அதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதுதான் இந்த கதையிலையும் வலியுறுத்தியிருப்பாங்க. நன்றி.